Origin by Don Brown. அத்தியாயம் 21. உலக மேடையில் எண்ணிறைந்த வெற்றி தருணங்களை பார்த்துவிட்ட ஒருவனாக ஹெட்மன் கிரஷ் முடிவே இல்லாத சாதனையால் உத்வேகம் பெற்றவன். ஆனால் அவன் எப்போதாவதுதான் முழு நிறைவை அடைந்திருக்கிறான். ஆனாலும் இந்நிகழ்வில் பேச்சு மேடையில் நின்றபடி கட்டுப்படுத்த முடியாத பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருந்த ஹெட்மன் தான் இந்த உலகை மாற்றப்போகிறோம் என்று அறிந்து கொண்டதன் சில்லிட்ட மகிழ்ச்சியில் நனைய தன்னைத்தானே விடுவித்துக் கொண்டான். உட்காருங்கள் நண்பர்களே, அவன் அவர்களுக்கு உத்தரவிட விரும்பினான். சிறப்பான பகுதி இனிமேல்தான் வரப்போகிறது. பனிமூட்டம் விலகிய போது அவனுடைய முகம்தான் கூரையிலையும் உலகம் முழுவதிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கும் நெருக்கமாக திரையிட்டு காட்டப்படுகிறது என அவனுக்கு தெரிந்திருந்த மேல் நோக்கி பார்ப்பதற்கான உந்துதலை ஹெட்மன் கட்டுப்படுத்தி கொண்டான். இது ஒரு உலகளாவிய தருணம் என்று பெருமிதத்துடன் நினைத்து கொண்டான் அவன். இது எல்லைகளை, வர்க்கங்களை, சமய கோட்பாடுகளை என எல்லாவற்றையும் கடந்து செல்ல வைக்கிறது. அறையின் மூலையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த இந்த காண கிடைக்காத காட்சியை சாத்தியப்படுத்திய ஆம்ரா வைடலுக்கு தலை குனிந்து நன்றி தெரிவிப்பதற்காக தனக்கு இடதுபுறம் பார்த்தான் ஹெட்மன். இருந்தாலும் அவனை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஆம்ரா அவனை பார்த்து கொண்டிருக்கவில்லை. பதிலாக அவள் கூட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய தோரணையில் கவலை சூழ்ந்திருந்தது. ஏதோ ஒன்று சரியில்லை என பக்கவாட்டில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஆம்ரா நினைத்தாள். அறையின் நடுவில் ஒரு உயரமான நேர்த்தியாக உடையணிந்த மனிதர் கூட்டத்தினரை விலக்கிவிட்டு கொண்டு கைகளை ஆட்டியபடியே ஆம்ராவை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அது ராபர்ட் லெங்டன் என கிரஷின் வீடியோவில் இருந்து அந்த அமெரிக்க புரொஃபஸரை அடையாளம் கண்டு கொண்டாள் அவள். லெங்டன் வேகமாக நெருங்கினார். ஆம்ராவின் கார்டியா ஏஜென்ட்டுகளில் இருவர் சுவற்றில் இருந்து உடனடியாக நடந்து வந்து அவரை தடுத்து நிறுத்துவதற்காக குறுக்கே நின்றார். அவருக்கு என்னதான் வேண்டும்? லெங்டனின் தோரணையில் இருந்த ஆபத்தை ஆம்ரா உணர்ந்தார். பேச்சு மேடையில் இருந்த ஹெட்மண்டை நோக்கி சுழன்றோடிய அவளுக்கு இந்த கூச்சலை அவனால் கேட்க முடியுமா என்று தெரிந்திருக்கவில்லை. ஆனால் ஹெட்மன் கிரஷும் பார்வையாளர்களை பார்த்திருக்கவில்லை. விசித்திரமான வகையில் அவன் அவளைதான் நேரடியாக உற்று நோக்கினான். ஹெட்மன், ஏதோ ஒன்று சரியில்லை. அத்தருணமே ஒரு காதை பிளக்கும் வெடிப்பொலி அந்த குவிமாடத்திற்குள் எதிரொலித்தது. ஹெட்மண்டின் தலை பின்னோக்கி குலுங்கியது. ஒரு சிவப்பு நிற குமிழ் ஹெட்மண்டின் நெற்றியில் முளைத்திருப்பதை நம்ப முடியாத திகிலுடன் பார்த்தாள் ஆம்ரா.
அவனுடைய கண்கள் சற்றே பின்னோக்கி சுழன்றன. ஆனால் அவனுடைய கைகள் அவன் உடல் முழுவதும் விறைத்த பின்னரும் பேச்சு மேடையை இறுக பற்றியிருந்தன. அவன் ஒரு கணம் துள்ளத் துடித்தான். அவன் முகத்தை குழப்பம் சூழ்ந்திருக்க ஒரு சாய்க்கப்பட்ட மரத்தை போல் விழுந்த அவனுடைய உடல் ஒரு பக்கமாக சாய்ந்து தரையில் விழுந்தபோது அவனுடைய ரத்தம் சிதறிய தலை அந்த செயற்கை புல்தரையில் பலமாக மோதியது. தான் பார்த்தது என்னவென்று புரிந்து கொள்ளும் முன்னரே கார்டியா ஏஜென்ட்டுகளில் ஒருவரால் தான் கீழே விழுந்து சாய்த்து தள்ளப்படுவதை ஆம்ரா உணர்ந்தாள். காலம் உறைந்து நின்றது. பிறகு பேய் கூச்சல். மின்னும் ப்ரொஜெக்டரால் ஹெட்மண்டின் இரத்த சடலம் ஒளி வீசப்பட்டிருக்க மேற்கொண்டு துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பிக்கும் முயற்சியில் விருந்தினர்களின் பேரலை அந்த கூட்டத்தின் பின்பக்கத்தை நோக்கி நெருக்கியடித்துக் கொண்டிருந்தது. தன்னை சுற்றிலும் ஒரு பெருங்குழப்பம் ஏற்பட்டிருக்க தன்னுடைய இடத்திலேயே ஆணி அடித்து நிறுத்தப்பட்டதைப் போல் உணர்ந்த லெங்டன் அதிர்ச்சியில் செயலற்று போயிருந்தார். சற்று தொலைவில் அவருடைய நண்பன் அவர் பக்கமாக நிலை குலைந்து கிடந்த நிலையிலையும் பார்வையாளர்களை நோக்கியபடியே இருக்க அவனுடைய நெற்றியில் இருந்த தோட்டா துளை சிவப்பாக வழிந்து கொண்டிருந்தது. குரூரம் என்னவென்றால் ஹெட்மண்டின் உயிரற்ற முகம் யாருமற்ற முக்காலியில் அமர்ந்திருந்த ஒரு தொலைக்காட்சி கேமராவில் இருந்த விளக்கின் கண்கூசும் ஒளியில் பிரகாசம் அடைந்திருக்க அந்த கேமரா குவிமாட கூரையின் திரையிலையும் இந்த உலகிற்குமான திரையிலையும் அதை இன்னமும் நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டுதான் இருந்தது. ஒரு கனவில் நகர்வதைப் போன்று டிவி கேமராவை நோக்கி ஓடுவதாக உணர்ந்த லெங்டன் அதை மேல் நோக்கி தள்ளினார். ஆடிகளை ஹெட்மண்டிலிருந்து அப்பால் திருப்பினார். பின்னர் பேச்சு மேடையையும் அவருடைய வீழ்ந்துவிட்ட நண்பனையும் நோக்கி ஓடும் விருந்தினர்களின் தள்ளுமுள்ளுகளுக்கும் இடையே பார்த்தபோது ஹெட்மண்ட் இறந்துவிட்டான் என்பதை தெரிந்து கொண்டார். ஐயோ, நான் உன்னை உஷாரப்படுத்த முயற்சித்தேன் ஹெட்மண்ட். ஆனால் வின்ஸ்டனின் எச்சரிக்கை தாமதமாகத்தான் வந்து சேர்ந்தது. தரையில் ஹெட்மண்டின் உடலுக்கு சற்று தள்ளி ஒரு கார்டியா ஏஜென்ட் ஹாம்ரா வைடலுக்கு மேலே பாதுகாப்பாக குனிந்திருந்தான். லெங்டன் அவளை நோக்கி விரைந்தார். ஆனால் அந்த ஏஜென்ட் தன்னுடைய உள்ளுணர்வின்படி செயல்பட்டான். மேல் நோக்கி வெளியே தாவிய அவன் 3 அடிகள் எடுத்து வைத்து லெங்டன் மீது பாய்ந்தான். அந்த காவலாளியின் தோள்பட்டை லெங்டனின் மார்பெலும்பை கசக்கி அவருடைய நுரையீரல்களில் இருந்த கடைசி துளி காற்றையும் வெளியேற்றிவிட காற்றில் அவர் பின்னோக்கி செல்கையில் அவருடைய உடலின் ஊடாக வலியின் அதிர்வலையை அனுப்பி வைத்த அந்த செயற்கை புல்தரையில் விழ செய்தது.
அவர் மூச்சு விடுவதற்கு முன்னரே சக்தி வாய்ந்த கைகள் அவருடைய வயிற்றில் இறங்கி அவருடைய இடது கையை முதுகு பக்கம் வளைத்தன. பின்னர் அவருடைய தலையை ஒரு இரும்பு கரம் அழுத்தி பிடித்தபடியால் நகர முடியாத லெங்டன் தன்னுடைய இடது கன்னம் புல்தரையில் விழுந்தபோது முற்றிலும் செயலற்று போனார். இது நடக்கும் என்று முன்னமே உனக்கு தெரிந்திருக்கிறது என்று அந்த காவலாளி கத்தினான். இதில் உனக்கு என்ன சம்பந்தம்? 20 மீட்டர்கள் தள்ளி கார்டியா ரியல் ஏஜென்டான ராஃபா டயஸ் தப்பி ஓடிக்கொண்டிருக்கும் விருந்தினர் கூட்டத்தில் கலந்து துப்பாக்கி சுட்ட ஒளியை அவர் பார்த்திருந்த பக்கவாட்டு சுவற்றில் இருந்த இடத்தை அடைய முயற்சித்தார். ஆம்ரா வைடல் பாதுகாப்பாக இருக்கிறார் என்று அவருடைய சகா அவளை கீழே தள்ளி அவளுடைய உடலை தன்னுடைய உடலால் மறைத்துக் கொள்வதை பார்த்திருந்த அவர் தனக்குத்தானே உத்தரவாதப்படுத்தி கொண்டார். மேலும் பலியானவருக்காக எதுவும் செய்ய முடியாது என்பதையும் டயஸ் சந்தேகமின்றி உணர்ந்தார். ஹெட்மன் கிரஷ் தரையில் விழும் முன்னரே இறந்துவிட்டார். வினோதமான முறையில் இந்த தாக்குதலை பற்றி முன்னதாகவே எச்சரிக்கை செய்வது போல் தோன்றிய விருந்தினர்களில் ஒருவர் துப்பாக்கி சுடுவதற்கு சற்றே முன்பாகத்தான் பேச்சு மேடையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தார். காரணம் எதுவாயினும் அது காத்திருக்கத்தான் வேண்டியிருக்கும் என டயஸுக்கும் தெரியும். அத்தருணத்தில் அவருக்கு ஒரே ஒரு வேலைதான் இருந்தது, சுட்டவனை பிடிக்க வேண்டும். மறைவாக தெரிந்த வெளிச்சம் இருந்த இடத்திற்கு டயஸ் வந்தபோது துணியாலான சுவற்றில் இருந்த பிளவை கண்டு கொண்ட அவர் அந்த திறப்பின் வழியாக கையை விட்டு பார்த்தார். அதனை கீழே தரைதளம் வரையிலும் பலவந்தமாக கிழித்தெறிந்துவிட்டு குறுக்கு நெடுக்கான சாரத்திற்குள்ளாக குவிமாடத்தை நோக்கி ஏறினார். அவருக்கு இடதுபுறத்தில் ஒரு உருவம் பளிச்சிட்டது. வெண்ணிற இராணுவ சீருடை அணிந்திருந்த ஒரு உயரமான மனிதன் அந்த பிரம்மாண்டமான வெளியின் வெகு தொலைவில் அவசரகால வழியை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த ஓடும் உருவம் கதவை தள்ளிக்கொண்டு மறைந்து போனது. டயஸ் விரட்டிச் சென்றார். குவிமாடத்திற்கு வெளியே இருந்த மின் சாதனங்கள் வழியாக வளைந்து நெளிந்து சென்று இறுதியாக அந்த கதவை அடித்து திறந்த சிமெண்ட் படிக்கட்டிற்கு வந்து சேர்ந்தார். வேலிக்கு மேலே உற்று பார்த்த அவர் இரண்டு தளங்களுக்கு கீழே வளைந்து நெளிந்து அவன் படுவேகத்தில் ஓடிக்கொண்டிருப்பதை கண்டார். அவனுக்கு பின்னாலேயே ஓடிய டயஸ் ஒரே பாய்ச்சலில் 5 படிக்கட்டுகளை தாண்டினார். கீழே ஏதோ ஒரு இடத்தில் வெளியேறும் வழிக்கான கதவு அடித்து திறக்கப்பட்டு பின்னர் சத்தமாக மறுபடியும் மூடப்பட்டது. அவன் கட்டடத்தை விட்டு வெளியேறிவிட்டானோ? டயஸ் தரைத்தளத்தை அடைந்தபோது வழியை நோக்கி தாவி தன்னுடைய முழு எடையையும் அதன் நெடுக்கிடையான தள்ளுப்பட்டையுடன் கூடிய இரட்டை கதவுகள் மீது வைத்து அழுத்தினார். மேலே இருந்த கதவுகளைப் போல் சட்டென்று திறந்து கொள்வதற்கு பதிலாக அந்த கதவுகள் ஒரு அங்குலம் மட்டுமே நகர்ந்து ஓர் இடத்தில் மாட்டிக்கொண்டது. டயஸின் உடல் இரும்பு சுவற்றில் மோதிக்கொண்டது. தன்னுடைய எரிச்சலான வலியால் அவர் சுருண்டு விழுந்தார். தன்னை குலுக்கிவிட்டு கொண்டு எழுந்த அவர் மறுபடியும் அந்த கதவுகளை திறக்க முயற்சித்தார். பிரச்சனை என்னவென்று பார்க்கும் அளவுக்கு மட்டுமே அவை அவருக்கு திறந்து திறந்து கொடுத்தன. விசித்திரமான வகையில் ஒரு கம்பியை சுருக்கமாக பயன்படுத்தி வெளிப்புற கதவுப்பிடிகள் கட்டப்பட்டிருந்தன. அவை வெளிப்புறத்திலிருந்து ஒரு மணி சரடினால் கைப்பிடிகள் சுற்றப்பட்டிருந்தன. இந்த மணிகளின் வடிவம் எந்த ஒரு நல்ல ஸ்பானிஷ் கத்தோலிக்கனைப் போலவே தனக்கும் கூட முற்றிலும் தெரிந்த ஒன்றுதான் என்பதை உணர்ந்தபோது டயஸின் குழப்பம் ஆழமானது. அது ஒரு ஜபமாலையா? முழு பலத்தையும் திரட்டி தன்னுடைய வலிமிகுந்த உடலால் கதவுகளுக்கு நுழைய முயன்றார் அவர். ஆனால் அந்த மணி சரடு உடைய மறுத்தது. பிறகு ஒரு குறுகலான திறப்பின் வழியாக மறுபடியும் முயன்ற அவர் அங்கே காணப்பட்ட ஜபமாலை மற்றும் அதை தன்னால் திறக்க முடியாத நிலை ஆகியவற்றினால் விரக்தியடைந்தார். ஹலோ, அவர் கதவில் நூடாக கத்தினார். யாராவது இருக்கிறீர்களா? அமைதி. கதவுகளின் பிளவு வழியாக உயரமான கான்கிரீட் சுவற்றையும் கைவிடப்பட்ட ஒரு பாதையையும் அடைந்துவிட முடியும். யாராவது வந்து அந்த சுருக்கை அவிழ்ப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. வேறு எந்த வழியும் இல்லாததால் தன்னுடைய கோட்டுக்கு கீழே இருந்த உறையிலிருந்து கைத்துப்பாக்கியை உருவினார். தோட்டாவை இழுத்துவிட்டு கொண்டு அந்த கதவின் திறப்பாக வழியாக குழலை நீட்டினார். ஜபமாலை சரடுக்குள்ளாக துப்பாக்கி முனையை வைத்து அழுத்தினார். ஒரு புனித ஜபமாலையை நான் தோட்டாவை வைத்து செலுத்துகிறேன். ஆண்டவர் என்னை மன்னிப்பாராக. சிலுவையின் மீதிருந்து துண்டுகள் டயஸின் கண்களுக்கு முன்னால் தூள் தூளாகி விழுந்தன. அவர் விசையை இழுத்தார். அந்த துப்பாக்கி சுடும் சத்தம் சிமெண்ட் தரையில் பிளிர கதவுகள் சட்டென்று திறந்து கொண்டன. ஜபமாலை சிதறி போயிருந்தது. டயஸ் சட்டென்று உள்ளே பாய்ந்தபோது அவரை சுற்றி அந்த நடைபாதை நெடுக்கிலும் ஜபமாலை மணிகள் குதித்து ஓடிக்கொண்டிருக்க அந்த வெறுமையான பாதையை பார்த்தபோது அதிர்ச்சியானார். அந்த வெண்ணிற உடையணிந்த கொலைகாரன் போய்விட்டான். 100 மீட்டர்கள் தள்ளி அந்த மியூசியத்தில் இருந்து துரித கதியில் சென்று கொண்டிருக்கும் ஒரு கருப்பு ரெனால்ட் காரின் பின்பக்கத்தில் அமைதியாக உட்கார்ந்திருந்தார் அட்மிரல் லூயி எவிலா. எவிலா ஜபமாலை மணிகளை கட்டியிருந்த அந்த வெக்ட்ரான் ஃபயரின் இறுக்கமான வலிமை தன்னுடைய வேலையை திறம்பட செய்துவிட்டது. அவரை துரத்துபவர்களை நீண்ட நேரத்திற்கு தாமதிக்க வைத்துவிட்டது. இப்பொழுது நான் தொலைந்து போனவன். வளைந்து நெளிந்து செல்லும் நேர்வியான் ஆற்றை சுற்றி எவிலாவின் கார் வடமேற்கு திசையை நோக்கி வேகம் எடுத்தது. அவினடா அபந்தபாராவில் வேகமாக சென்று கொண்டிருக்கும் கார்களுக்கு இடையே மறைந்தபோதுதான் அட்மிரல் எவிலா பெருமூச்சு விட்டார். இன்றிரவு அவருடைய செயல் திட்டம் அவ்வளவு இனிதாக நடந்து முடிந்துவிடவில்லை. தன்னுடைய மனதில் ஓரியா மென்டி துதிப்பாடலின் மகிழ்ச்சியான வரிகள் ஒலிப்பதை அவர் கேட்கத் தொடங்கினார். இந்த பழம்பாடலின் வரிகள் ஒரு காலத்தில் இதே பில்பாவில் நடந்த இரத்த களரியான போரில் பாடப்பட்டன. எவிலா அதை தன் மனதில் பாடிக்கொண்டார். இறைவனுக்காக, நாட்டுக்காக, அரசருக்காக.
போருக்கான கூக்குரல் நீண்ட காலத்திற்கு முன்பே மறுக்கப்பட்டுவிட்டது. ஆனால் போர் இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கிறது. அத்தியாயம் 21 முடிந்தது.